ரெட்டலைக்கு. அவர் பேர் என்ன? ராசா ரெட்டலையா? உங்கள் பேர்?
பாப்பம்மாளுங்க.
சரிங்க. இப்போது பாராளுமன்ற தேர்தல் நடக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
அதுக்கு உங்களோட அக்கா எந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்கீங்க?
யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க இங்கே?
யார் ஜெயித்தாலும் நாங்கள் இப்போ எங்களுக்கு எல்லாமே சந்தோஷம்தாங்க.
ம்.
எந்த கட்சி ஜெயித்தாலுங்க எங்களுக்கு அந்த இலவச அரிசி எல்லாமே அது தர்றாங்க, நல்லது தானே.
இப்போ இதுக்கு முன்னாடி வந்து எம்பியாக இருக்கிறாரு, அவர் பேர் என்ன தெரியுங்களா உங்களுக்கு?
அது தெ- தெரியுங்க.
யார் அவர் பேர் என்ன?
ஸ்டாலினுங்க. ஸ்டாலினுங்க.
ஸ்டாலின் தான் இங்கே ஜெயிச்சிருக்காருன்றீங்களா? அப்போது
ஆமாங்க, அப்படி தானே சொல்கிறாங்கங்க.
அவர் என்னென்ன திட்டம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இந்த தொகுதிக்கு எம்பி?
எங்களுக்குங்களா?
ம்.
எங்களுக்கு ஒரு தொகுதியும் இல்லைங்க, ஒன்றுமே கிடையாதுங்க. ஜெயிச்சதுன்னு தெ தெரியுங்க.
பார்த்துருக்கீங்களா? அந்த தொகுதியில் வந்து வாக்கு கேட்டு வரும்போது பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்குறோங்க.
உங்களுக்கு இப்போ வீடு வாசல் அந்த மாதிரி எல்லாமே இருக்குங்களா?
இல்லைங்க, ஒன்றுமே இல்லைங்க.
ம்.
தொகுப்பு வீடுகள்லாம் கொடுத்துருப்பாங்களே கவர்மெண்ட்டில், அதான் எதுவும் கொடுக்கல?
கொடுக்கலைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும்.
நீங்கள் அப்ளை பண்ணீங்களா?
கேளுங்க, அவர் எங்கேயாவது இருக்க. ஆ, அப்படியும் பண்ணுறீங்க.
அப்ளை பண்ணாமல் எப்படி கொடுப்பாங்க?
அப்படியுமே யாரும் வந்து கேட்கறது இல்லைங்க, முயற்சி பண்ணி கேட்கறது இல்லைங்க. கேட்டால் தான் நாங்கள் எழுதி கொடுக்குறக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வருங்க.
ம்.
இந்த இந்த தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் இல்லை எம்பி, ஆ ராசா அப்படின்னு சொல்லி அவர் தான் எம்பி.
யாருமே கேட்கறது இல்லைங்க. சரிங்க.
அவரை நீங்கள் பார்த்தது இல்லையா?
பார்த்துருக்குறணுங்க, கட்சிக்கெல்லாம் போயிருக்கணுங்க.
ம்
பஸ் ஸ்டாண்டெல்லாம் கூப்பிட்டா போயிருக்கணுங்க.
ம் ம். இல்லை, உங்களுக்கு கட்சி ஈர்ப்புனால இவங்க நல்லா செய்வாங்கன்னு நீங்கள் போனதில்லை, கூப்பிட்டு அது மாதிரி தான் போயிருக்கீங்க.
ஆ, அந்த மாதிரி தான் போயிருக்கணுங்க.
ஆ ஆ. அவர் திரும்ப வருவார்னு நினைக்கிறீங்களா? அவர் எம்பி ஆவார் அந்த மாதிரி?
வரு வருவாருன்னு நான் என் கையில் இல்லைங்க, அது ஆண்டவன் கையிலைங்க.
ம். உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்கும்? உங்களுக்கு தெரிஞ்ச சின்னம்லாம் என்னென்ன சின்னம் உங்களுக்கு தெரியும்?
எல்லா சின்னம் தெரியுங்க,
என்னென்ன சின்னம் உங்களுக்கு தெரியும்? தேர்தலில் இருக்கக்கூடிய போட்டியிடக்கூடிய சின்னங்கள் என்னென்ன சின்னம் தெரியும் உங்களுக்கு?
எல்லா சின்னம் தெரியுங்க பக்கமாக.
அதான் அதில் ஒன்று ரெண்டு சின்னம் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச சின்னத்தை சொல்லுங்கள்.
அப்படியெல்லாம் இல்லைங்க.
உதயசூரியன், ரெட்டை இலை, தாமரை.
தாமரை.
அந்த ரெட்டலை கட்சியில் இருக்கும்போது கூட அந்த மோடி திட்டத்தில் இப்போ அது கூட கட் பண்ணிட்டாங்கங்க. அந்த பேங்க் போகிற காசெல்லாம் வர்றதே இல்லைங்க. கேஸ் அமௌண்ட்டில் போயிட்டு இருந்துச்சுங்க.
ம்.
அந்த பேலன்ஸ் கூட வர்றது இல்லைங்க. அந்த ரெட்டலைக்கார ஜெயிச்சும் கூட நல்லா திரும்பி வந்துட்டு இருந்துச்சுங்க.
ம்.
அது போனால் பேங்க் அக்கௌண்ட்டில் போனால் ஒரு ஐநூறுரூவா எடுத்துகிட்டு வரணுங்க. அதுக்கு அந்த காசும் வர்றதில்லைங்க.
யார் யார் போட்டிடுறாங்க தெரியுமா? எல்முருகன் போட்டி போடுறாரு, ஆராசா இருக்காங்க, ஏடிஎம்கேலேருந்து இருக்காங்க. உங்களுக்கு உங்களோட ஆதரவு வந்து யாருக்கு இருக்குது?
எங்களை ஆதரவு வந்து கலைக்கணுங்க.
ரெட்டலைக்கு. அவர் பேர் என்ன? ராசா ரெட்டலையா? ரெட்டலைக்கு. அவர் பேர் என்ன? ராசா ரெட்டலையா?
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.